அந்த அரச மரத்திலிருந்து யாரோ ஒருவன் கீழே இறங்கிக் கொண்டிருக்கிறான். யாரோ 4 பேர் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தாங்க. பல்லவ சக்கரவர்த்தியுடைய உதவிக்கு வர முடியாதபடி மானவன்மன் நம்முடைய உதவியை கோரி வந்து அடைக்கலம் புகுந்தவன். அந்த வீரர்களால கொண்டு வரப்பட்டவன் வேற யாரும் இல்ல. வானக்கடல்ல மிதந்த பூரணச்சந்திரன் பால் நிலவ பொழிந்து இந்த மண்ணுலகத்தை மோகன பொன்னுலகமா செய்து கொண்டிருந்த இரவுல வடபெண்ணை நதியானது அற்புத காட்சியை அளித்து கொண்டிருந்துச்சு. முதல் நாள் இரவு அதே நேரத்துல இந்த நதியை பார்த்திருந்தோமேயானா சலசலன இனிய ஓசையோடு அந்த மாநதியில ஓடிய தண்ணீர் பிரவாகம் உருக்கிய வெள்ளிய போல தக தகன்னு பிரகாசிப்பதையும், நாலாபுறமும் ககனவட்டம் பூமியை தொட்டு ஒன்றாகும் வரம்பு வரையில பூரண அமைதி குடிகொண்டிருப்பதையும் கண்டிருப்போம். அந்த இயற்கை அமுத காட்சியின் இன்பத்துல மெய் மறந்திருப்போம். பிரவாகத்தையொட்டி விரிந்து பறந்து கிடக்கிற வெண்மணல்ல படுத்துக்கிட்டு, ஆஹா, இது என்ன அற்புத உலகம்! இந்த உலகத்திலே ஒருவன் அடையக்கூடிய ஆனந்தம் சொர்க்கலோகத்திலேதான் கிடைக்குமா அப்படின்னு வியந்திருப்போம். ஆனா இன்று இரவோ அந்த வடபெண்ணை நதித்துறையானது மகத்தான அல்லோல கல்லோலத்துக்கு உள்ளாகி இருந்துச்சு. கணக்கற்ற யானைகளும் குதிரைகளும் ரதங்களும் வண்டிகளும் அந்த நதியை அப்ப கடந்து கொண்டிருந்துச்சு. யானைகள் அணிந்திருந்த தங்க முகப்படாங்களும் அவற்றின் தந்தங்களுக்கு அணிந்திருந்த வெள்ளிப்பூண்களும் இயற்கையிலேயே அழகுடைய புரவிகளுக்கு பூட்டியிருந்த நானாவித ஆபரணங்களும் ரதங்களுடைய தங்கத்தகடு வேய்ந்த விமானங்களும் வெண்ணிலவுல பல பலன்னு ஜொலிச்சுது. யானைகள் குதிரைகள் எல்லாம் வரிசை வரிசையா ஏக காலத்துல நெடுந்தூரத்துக்கு நெடுந்தூரம் நதியை அடைச்சுக்கிட்டு நீர் பிரவாகத்தை கடந்தப்ப ஏற்பட்ட ஓசை பெரும் காற்று அடிக்கிறப்ப அலை வீசி குமுறும் சமுத்திரத்துடைய பேரிரைச்சலை ஒத்திருந்துச்சு. அக்கறையில கண்ணு கெட்டிய மட்டும் காலாட்படைய சேர்ந்த வீரர்கள் காணப்பட்டாங்க. அவர்களுடைய கையில பிடித்திருந்த கூரிய வேல்கள் அசைந்தப்பவெல்லாம் மின்வெட்டுடைய ஒளி தோன்றி கண்ணை பறிச்சுது. அந்த வீரர் கூட்டத்துக்கு இடையிடையே ஆயிரக்கணக்கான ரிஷபக் கொடிகள் இளம் காற்றுல பறந்து பட படன்னு சப்தித்து கொண்டிருந்துச்சு. இந்த கரையில நதித்துறைக்கு சற்று தூரத்துல ஒரே ஒரு கூடாரம் மட்டும் காணப்பட்டுச்சு. கூடாரத்துக்கு பக்கத்துல புல்தரையில விரித்திருந்த ரத்தின கம்பளத்தின் மேல யாரோ 4 பேர் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தாங்க. அவங்க கையை தட்டி கூப்பிட்டா கேட்கக்கூடிய தூரத்துல 10-12 வீரர்கள் கையில நீண்ட வேல்களுடனும் இடையில செருகிய வாள்களுடனும் சர்வ ஜாக்கிரதையோடு காவல் புரிந்து கொண்டிருந்தாங்க. இதிலிருந்து ரத்தின கம்பளத்துல உட்கார்ந்திருக்கிறவங்க பெரிய அந்தஸ்து படைத்த முக்கியஸ்தர்கள்னு ஊகிக்கலாம். பக்கத்துல போய் பார்த்தோமேயானா நம்முடைய ஊகம் உண்மைங்கிறத காண்போம். அந்த நால்வரும் மாமல்ல சக்கரவர்த்தி, சேனாதிபதி பரஞ்சோதி, வேங்கி அரசன் ஆதித்தவர்மன், ஒற்றர் தலைவன் சத்ருக்கனன் ஆகியவர்கள்தான்.
வேங்கி அரசன் ஆதித்தவர்மன் மாமல்லரோட தாயாதி சகோதரன், அதாவது சிம்ம விஷ்ணு மகாராஜாவோட சகோதரன் வம்சத்துல வந்தவன். இந்த வம்சத்தினர் வேங்கி சாம்ராஜ்யத்துடைய வடபகுதியில கோதாவரிக்கு அப்பால் உள்ள பிரதேசத்தை சுதந்திர சிற்றரசர்களா ஆண்டு வந்தாங்க. சளுக்க சக்கரவர்த்தி காஞ்சி மேல படையெடுத்து வந்தப்ப ஆதித்தவர்மன் பல்லவ சக்கரவர்த்தியுடைய உதவிக்கு வர முடியாதபடி இடையில புலிகேசியுடைய சகோதரன் விஷ்ணுவர்தனால வழிமறிக்கப்பட்டான். விஷ்ணுவர்தனன் வேங்கியுடைய புராதன ராஜவம்சத்தை நிர்மூலம் செய்து தான் சிம்மாசனம் ஏறியதும், ஆனா புலிகேசி தென்னாட்டிலிருந்து வாதாபிக்கு திரும்பி வர்றதுக்குள்ள விஷ்ணுவர்தனன் உயிர் துறக்க நேர்ந்ததும் நம்மளுக்கு தெரியும். விஷ்ணுவர்தனனுடைய ஆட்சியையும் ஆயுளையும் அகாலத்துல முடிவு செய்ய காரணமாயிருந்தவன் ஆதித்தவர்மன் தான். ஆனா சில வருஷத்துக்கு அப்புறமா மறுபடியும் புலிகேசியுடைய பெரும் சைனியம் வேங்கிய கைப்பற்ற வந்தப்ப ஆதித்தவர்மன் தன்னோட மிச்சமிருந்த வேங்கி சைனியத்துடனே தென் திசை நோக்கி பின்வாங்கி மீண்டும் தாக்க சந்தர்ப்பத்தை நோக்கி காத்திருந்தா. மாமல்லர் மாபெரும் சைனியத்தோடு வாதாபியின் பேர்ல படையெடுத்தப்ப ஆதித்தவர்மனும் அவரு கூட சேர்ந்து போருக்கு புறப்பட்டான். சேனாதிபதி பரஞ்சோதி 12 வருஷத்துக்கு முன்னாடி தாம் இதே வடபெண்ணையுடைய அக்கறையில புலிகேசியுடைய சேனா சமுத்திரத்தை பார்த்து பிரமிப்படைந்ததை பற்றியும், மகேந்திர பல்லவர் மாறுவேடம் பூண்டு தன்னை பின்தொடர்ந்து வந்து புலிகேசியுடைய கண்ணெதிரே தன்னை விடுதலை செய்ததை பத்தியும் விவரமா சொல்லி கொண்டிருந்தார். மற்ற 3 பேரும் அதிசயத்தோடு தான் கேட்டுட்டு இருந்தாங்க. மூவரிலும் ஆதித்தவர்மன் ரொம்பவுமே அதிசயப்பட்டான். அவனுக்கு அந்த விவரங்கள் எல்லாம் புதியனவாக இருந்துச்சு. ஆஹா, அந்த விசித்திர சித்தரை நேரில் பார்க்கும் பாக்கியம் இந்த கண்களுக்கு கொடுத்து வைக்கவில்லையே அப்படின்னு அவன் வருத்தப்பட்டான். அப்ப மாமல்லர் சொன்னாரு, இலங்கை இளவரசன் கூட அடிக்கடி இவ்விதம் கூறி வருத்தப்படுவான். என் தந்தை என்பதற்காக நான் பெருமை அடித்துக் கொள்ளவில்லை. ஆனாலும் அவரை பார்ப்பதே ஒரு பாக்கியம்தான். அவரோடு நெருங்கி பழகுவதற்கோ பல ஜென்மங்களிலே பாக்கியம் செய்திருக்க வேண்டும். 3 வருஷ காலம் அவர் என்னை அழைத்து கொண்டு தென்தேசமெங்கும் யாத்திரை செய்தார். இந்த மாதிரி வெண்ணிலவு பொழிந்த இரவுகளிலே நானும் அவரும் வெட்ட வெளியில் உட்கார்ந்து ஆனந்தமாக காலம் கழித்திருக்கிறோம். அவர் பிரயாணம் கிளம்பும்போது பரிவாதினி வீணையையும் உடன் எடுத்து வருவார். வீணை தந்திகளை மீட்டி அவர் இசை வெள்ளத்தை பெருக்கும்போது வானமும் பூமியும் நிசப்தமாய் நிச்சலனமாய் நின்று கேட்பது போல தோன்றும். அந்த நாத வெள்ளத்தை தடை செய்ய பயந்து காற்றும் நின்றுவிடும். மரங்களின் இலைகள் அசைய மாட்டா.
பட்சி ஜாலங்களும் மௌன விரதம் பூண்டிருக்கும் அப்படின்னு சொன்னாரு. அண்ணா, நிறுத்துங்கள். இப்படி நீங்கள் பேச ஆரம்பித்தால் எனக்கு சித்தம் கலங்கி விடுகிறது. யுத்தமும் இரத்த களரியும் என்னத்திற்கு? வீணை வாசிக்க கற்றுக்கொண்டு வாழ்க்கையை ஆனந்தமாக கழித்துவிட்டு போகலாம் என்று தோன்றிவிடுகிறது அப்படின்னு சொன்னா ஆதித்தவர்மன். மாமல்லர் கலகலன்னு சிரிச்சிட்டு சொன்னாரு. மகேந்திர பல்லவர் இதே மாதிரி வார்த்தைகளை ஒரு காலத்தில் சொன்னதுண்டு. உலகத்தில் மன்னர் குலத்தில் பிறந்தவர்களுக்கு மண்ணாசை என்பது போய்விட்டால் இந்த பூவுலகமே சொர்க்கமாகிவிடும் என்று சொல்வார். உலகத்தில் யுத்தம் என்பதே உதவாது. வேல்வாள் முதலிய போர்க்கருவிகளை யாருமே செய்யக்கூடாது. கொல்லருளைகளிலே பூமியை உழுவதற்கு ஏர்க்கொழுக்களும் சிற்ப கலைஞர்களுக்கு வேண்டிய சிற்றுளிகளும் தான் செய்யப்பட வேண்டும் என்று என் தந்தை அடிக்கடி கூறுவார். ஆனால் என்றைய தினம் சளுக்கன் பல்லவ நாட்டின் மீது படையெடுத்ததாக செய்தி வந்ததோ அன்றைய தினமே அவருடைய மனம் அடியோடு மாறிவிட்டது. 1000 சிற்பிகள் 10,000 சித்திரக்காரர்களைக் காட்டிலும் மதயானை மீது வேல் எறிந்த இளைஞன் அவருடைய மனத்தை அதிகமாக கவர்ந்து விட்டான் அப்படின்னு சொல்லிட்டு மாமல்லர் சேனாதிபதி பரஞ்சோதியை பார்த்து புன்னகை புரிந்தார். நமது சேனாதிபதி காஞ்சி நகரில் பிரவேசித்த அன்று நடந்த சம்பவத்தை தானே குறிப்பிடுகிறீர்கள்? அதை பற்றி ஒரு நாள் அவரிடம் நானே விவரமாக கேட்க வேண்டுமென்றுதான் இருந்தேன் அப்படின்னு சொன்னா ஆதித்தவர்மன். என் தந்தையின் அபிமானத்தை நமது சேனாதிபதி கவர்ந்தது போல வேறு யாருமே கவர்ந்ததில்லை. ஒவ்வொரு சமயம் எனக்கு அவர் மேல் பொறாமை கூட உண்டாயிற்று. மகேந்திர பல்லவர் என்னை புறக்கணித்துவிட்டு சேனாதிபதிக்கே முடிசூட்டி விடுவாரோ என்று கூட சில சமயம் சந்தேகித்தேன். ஆனால் அதற்கு நானும் ஆயத்தமாயிருந்தேன். இன்றைக்கு கூட சேனாதிபதி ஒப்புக்கொண்டால் அப்படின்னு மாமல்லர் சொல்லி வந்தப்ப தளபதி பரஞ்சோதி குறுக்கிட்டாரு. பிரபு, இப்படியெல்லாம் பேச வேண்டாம். சாம்ராஜ்யம் சிம்மாசனம் எல்லாம் எனக்கு என்னத்திற்கு? பட்டிக்காட்டில் ஏழை குடும்பத்தில் பிறந்தவன் நான். என் தாயாரிடம் கல்வி பயின்று வருகிறேன் என்று வாக்கு கொடுத்துவிட்டு காஞ்சிக்கு வந்தேன். 12 வருஷத்துக்கு மேலாகியும் அந்த வாக்கை நிறைவேற்றிய பாடில்லை. இன்னும் நிரட்சர குச்சியாகத்தான் இருக்கிறேன். இந்த யுத்தம் முடிந்ததும் என் தாயாருக்கு நான் கொடுத்த வாக்கை நிறைவேற்றப் போகிறேன். சிம்மாசனத்தை யாருக்காவது கொடுத்துத்தான் ஆக வேண்டும் என்றால் இலங்கையிலிருந்து ஒருவர் வந்து காத்து கொண்டிருக்கிறாரே, அவருக்கு கொடுங்கள் அப்படின்னு சொன்னாரு. மாமல்லர் உடனே ஆதித்தவர்மனையோ சத்ருக்கனனையோ பார்த்து கண்கள்னால சமிக்ஞை செய்ய அவங்களும் விஷயம் தெரிந்து கொண்டதற்கு அடையாளமா புன்னகை புரிஞ்சாங்க. மாமல்லர் மானவன்மன் கிட்ட அதிக பிரியம் வச்சிருக்காரு அப்படிங்கிற விஷயம் சேனாதிபதி பரஞ்சோதியுடைய மனசுல உறுத்தி கொண்டே இருந்துச்சு. இத மாமல்லர் நன்கு அறிந்திருந்தார்.
வாதாபி யுத்தத்துக்கு மானவன்மனை வர வேண்டாம்னு காஞ்சியில நிறுத்திவிட்டு வந்ததற்கே இதுதான் முக்கியமான காரணம். அதனால மாமல்லர் மற்ற ரெண்டு பேரையும் பார்த்து, பார்த்தீர்களா, நான் சொன்னது சரியாய் போயிற்று அப்படின்னு சொல்றதுக்கு அறிகுறியா சமிக்கை செஞ்சுட்டு தலை குனிந்த வண்ணம் இருந்த பரஞ்சோதியை பார்த்து, அழகாய்த்தான் இருக்கிறது. போயும் போயும் அந்த மூடனிடமா மகேந்திர பல்லவராண்ட ராஜ்யத்தை ஒப்புவிக்க சொல்கிறீர்? அவனை நான் வரவேண்டாம் என்று கண்டிப்பாக சொல்லியிருந்தும் அவன் பாட்டுக்கு புறப்பட்டு வருகிறான். அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறேன். எனக்கு அவன் மேல் வரும் கோபத்துக்கு அளவே இல்லை. இலங்கைக்கே திருப்பி விரட்டி விடலாமா என்று தோன்றுகிறது. சேனாதிபதி, உம்முடைய அபிப்பிராயம் என்ன அப்படின்னு கேட்டாரு. சேனாதிபதி கொஞ்சம் யோசனை செஞ்சுட்டு, போர்க்களத்துக்கு வர வேண்டும் என்று அவ்வளவு ஆவல் உள்ளவரை எதற்காக தடுக்க வேண்டும்? மானவர்மர் வந்தால் நல்லதுதான். நமது யானைப்படைக்கு அவர் தலைமை வகித்தால் எவ்வளவோ நன்றாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். எனக்கு என்னவோ சுத்தமாய் பிடிக்கவில்லை. மானவன்மன் நம்முடைய உதவியை கோரி வந்து அடைக்கலம் புகுந்தவன். இப்போது அவனுடைய உதவியினால் நாம் ஜெயித்தோம் என்று எதற்காக ஏற்பட வேண்டும் அப்படின்னு சொன்னாரு மாமல்லர். அது வரைக்கும் ஏறக்குறைய மௌனமாயிருந்த சத்ருக்கனன் சொன்னான், சக்கரவர்த்தி, தாங்கள் அவ்விதம் எண்ணவே கூடாது. இந்த யுத்தத்தில் ஜெயிப்பதற்கு தங்களுக்கு யாருடைய ஒத்தாசையும் தேவையில்லை. தங்களிடம் இல்லாத போர்த்திறமை வேறு யாரிடம் இருக்கிறது? சேனாதிபதியும் ஆதித்தவர்மரும் இல்லாவிட்டாலும் தாங்கள் வாதாபியை அழித்துவிட்டு வெற்றி வீரராய் திரும்புவீர்கள். இந்த படையெடுப்பில் கலந்து கொள்வதற்கு கொடுத்து வைத்தவர்கள் பாக்கியசாலிகள். மானவர்மர் இந்த படையெடுப்பிலே கலந்து கொண்டால் அவரால் தான் தாங்கள் ஜெயமடைந்தீர்கள் என்ற பெயர் ஒரு நாளும் ஏற்பட்டு விடாது. அதனால் அவருக்கு கௌரவம் ஏற்படும் என்பதுதான் உண்மை அப்படின்னு சொன்னான். சத்ருக்கனன் சொன்னதை சேனாதிபதி ஆதித்தவர்மன் ரெண்டு பேரும் பூரணமா ஆமோதித்தாங்க. மேலும் நமது யானைப்படைக்கு பயிற்சி அளிக்கும் காரியத்தில் மானவன்மர் மிக்க சிரத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறார். அவரை போருக்கு வர வேண்டாம் என்று சொல்வது நியாயமல்ல அப்படின்னு சொன்னாரு சேனாதிபதி. யானைப்படைக்கு ஏதோ புதுவிதமான பயிற்சியை இலங்கை இளவரசன் அளித்திருப்பதாக கேள்விப்பட்டேன். அது என்ன புது பயிற்சி அப்படின்னு ஆதித்தவர்மன் கேட்டான். அது உண்மைதான். முன்னெல்லாம் கோட்டை வாசல் கதவுகளை உடைப்பதற்கு யானைகளை முட்ட விடுவது வழக்கம். காஞ்சிக்கோட்டை முற்றுகையின் போது மகேந்திர பல்லவரின் முன் யோசனையினால் அந்த பழைய முறை பலிக்காமல் போயிற்று. கோட்டை கதவுகளிலே ஈட்டி முனைகளை பொருத்தி இருந்தபடியால் ஒரு தடவை மோதியதுமே யானைகள் வெறிகொண்டு திரும்பி ஓடிப்போயின.
இப்போது மானவன்மர் நமது யானைகளுக்கு இரும்பு உலக்கைகளால் கதவுகளை பிளக்கவும், கோட்டை சுவர்களை கடப்பாறைகளை கொண்டு இடிக்கவும், தீவர்த்தி பந்தங்களை தூக்கி வீசி கோட்டைக்குள் எரியவும் கற்பித்திருக்கிறார் அப்படின்னு சேனாதிபதி சொன்னாரு. ஆஹா, இதுவரை இந்த மாதிரி யானைப்படையை உபயோகித்ததாக நான் கேட்டதே இல்லைன்னு ஆதித்தவர்மன் சொன்னான். சேனாதிபதி பரஞ்சோதிக்கு மானவன்மர்கிட்ட தனிப்பட்ட முறையில எந்த விரோதமும் கிடையாது. அவர்கிட்ட மாமல்லர் அதிக அன்பு வச்சிருக்காரு அப்படிங்கிறதுல தான் அதிருப்தி. அதனால இப்ப மாமல்லர் அவரை பத்தி அலட்சியமா பேசியதும் இவரே மானவன்மருடைய கட்சியில பேச ஆரம்பிச்சாரு. ஆகையினால்தான் மானவன்மரை திருப்பி அனுப்புவது நியாயமல்லவென்று நான் சொல்லுகிறேன். யானைப்படைக்கு இப்பேற்பட்ட புதிய பயிற்சி அளித்து ஆயத்தப்படுத்தியவருக்கு அந்த யானைப்படை யுத்தத்தில் தானும் கலந்து கொள்ள வேண்டும் என்று ஆசை இராதா அப்படின்னு சொன்னாரு சேனாதிபதி பரஞ்சோதி. இந்த சமயத்துல அவங்க பேசிக்கொண்டிருந்த இடத்துக்கு கொஞ்ச தூரத்துல இருந்த பிரம்மாண்டமான அரச விருட்சத்துல ஒரு பெரிய சலசலப்பு ஏற்பட்டுச்சு. அந்த மரத்தோட அடர்த்தியான கிளைகள்ல இரவு நேரத்தை கழிக்கிறதுக்குன்னு அடைக்கலம் புகுந்திருந்த ஆயிரக்கணக்கான பறவைகள் சட சடன்னு இறகுகளை அடிச்சுக்கிட்டும் பற்பல சுருதி ஸ்வரங்கள்ல கூச்சலிட்டுக்கிட்டும் மரத்திலிருந்து வெளிவந்து வட்டமிட்டு மறுபடியும் கிளைகளுக்குள்ள புகுந்து ஆரவாரம் செஞ்சுது. அந்த மரத்துக்கு திடீரென்று என்ன வந்து விட்டது? மரம் ஏறக்கூடிய காட்டு மிருகம் ஏதாவது அதில் ஏறிவிட்டதா? பறவைகள் இப்படி அலறுகின்றனவே அப்படின்னு மாமல்லர் கேட்டதுக்கு அந்த திசையை உற்று பார்த்து கொண்டிருந்த சத்ருக்கனன், பிரபு, காட்டு மிருகம் எதுவும் அந்த மரத்தில் ஏறவில்லை. வீட்டு மிருகம், இரண்டு கால் மிருகம் ஒன்று அந்த மரத்திலிருந்து இறங்கிக் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னான். உடனே அவன் கையை ஓங்கி தட்ட சற்று தூரத்துல ஆயுத பாணிகளா காவல் புரிந்த வீரர்கள்ல ஒருத்தன் அவங்க இருந்த இடத்துக்கு விரைந்து ஓடி வந்தான். அதோ பார், அந்த அரச மரத்திலிருந்து யாரோ ஒருவன் கீழே இறங்கிக் கொண்டிருக்கிறான், அவனை பிடித்து கொண்டு வாருங்கள் அப்படின்னு சத்ருக்கனன் கட்டளையிட்டான். அவ்விதமே மேற்படி வீரர்கள் விரைந்து அரச மரத்தை நோக்கி போய் அதிலிருந்து கீழே இறங்கியவனை கைப்பிடியா பிடிச்சுக்கிட்டு வந்தாங்க. வீரர் தலைவனப்ப, பிரபு, இதோ வாதாபி ஒற்றன் அப்படின்னு சொல்லி தலை வணங்குனான். மாமல்லரும் பரஞ்சோதியும் கலீர்னு சிரிச்சாங்க. ஏன்னா அந்த வீரர்களால கொண்டு வரப்பட்டவன் வேற யாரும் இல்லை, நம்முடைய பழைய சிநேகிதன் குண்டோதரன் தான். குண்டோதரா, இது என்ன? எதற்காக நீ வாதாபி ஒற்றன் என்று சொல்லிக் கொண்டாய் அப்படின்னு பரஞ்சோதி கேட்டாரு. ஆம் சேனாதிபதி, நான் சொன்னது உண்மைதானே. வாதாபி ஒற்றன் என்றால் வாதாபிக்கு போய் வந்த ஒற்றன் என்ற அர்த்தத்தில் சொன்னேன். உடனே அந்த வீரர்கள் என்னை ஒரே பிடியாய் பிடித்து இழுத்து கொண்டு வந்து விட்டார்கள். அப்பா, அவர்கள் பிடித்த இடங்களில் இன்னும் வலிக்கிறது அப்படின்னு சொன்னான். ஆமாம், ஆனால் அந்த மரத்தின் மேலேறி என்ன செய்து கொண்டிருந்தாய்?
எத்தனை நேரமாய் அங்கு உட்கார்ந்திருக்கிறாய் அப்படின்னு சக்கரவர்த்தி கேட்டாரு. பிரபு, நேற்று இரவே இங்கு வந்துவிட்டேன். காலையில் எழுந்து பார்த்தால் நமது சைனியம் வந்து கொண்டிருக்கிறது. உடனே மரத்தின் மேல் ஏறியவன்தான் இத்தனை நேரமும் நமது சைனியத்தின் கணக்கு எண்ணிக்கொண்டும் வாதாபி புலிகேசியை ஜெயிப்பதற்கு இந்த சைனியம் போதுமா என்று யோசித்துக் கொண்டும் இருந்தேன் அப்படின்னு குண்டோதரன் சொன்னான். என்ன முடிவு செய்தாய்? சைனியம் போதுமா அப்படின்னு சக்கரவர்த்தி கேட்டாரு. சுவாமி, அதை பற்றி எனக்கு சந்தேகமே இல்லை. ஆனால் வாதாபிக்கு நாம் போய் சேருவதற்குள்ளே அஜந்தா குகைக்கு போயிருக்கும் புலிகேசி சக்கரவர்த்தி வாதாபிக்கு திரும்பி வர வேண்டுமே. அவர் வெளியில் தங்கிவிட்டால் என்ன செய்கிறது என்றுதான் கவலைப்படுகிறேன் அப்படின்னு சொன்னா குண்டோதரன்.